அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜஸாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபவன் வ ஆஃபியா. வகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வ தாயிஃபத்துன் கத் அஹம்மத் قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية. وقال أيضا الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء. وفي حديث القدسي لا يتمنى أحدكم إلا وهو يحسن الظن بالله فليظن بي ما شاء. وقال النبي صلى الله عليه وآله وسلم أنا عند الظن عبدي بي وأنا معه إذا ذكرني فإن ذكرني في نفسي ذكرته في نفسي وإن ذكرني في ملئ ذكرته في ملئ خير منهم أو كما قال. رواه البخاري والمسلم. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனது அருள் என்னும் நிஅமத், அவனை பற்றி உண்டான நம்பிக்கை, எண்ணத்தால் உறுதி, செயல்பாடால் திறன்மிக்க மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் காட்டி தந்த உண்மையான நிலை. அஹ்சனுல் நல்ல எண்ணத்தோடு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அவன் சொன்னதை செய்வது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிமுறையை கொண்டு. ஒரு முஸ்லிம் நிறைவான அழகான மன உறுதியான எண்ணத்தோடு அல்லாஹ் ரசூலின் மீது நம்பிக்கை வைத்து அவனை நெருங்க அவன் நினைத்தால் இவனுக்கு பல்வேறான துறைகளிலே வழி திறக்கும். மனிதர்களிலே மிகச் சிறந்தவர்கள் அஷ்ரஃபுன்னாஸ், ஒற்றுமையுடன் நல்லவன வணக்கங்களை அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த முழு நம்பிக்கையோடு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நம் உயிருக்கு மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதுவுல்லாஹ தஆலா வ அன்தும் மூக்கினூன பில் இஜாபா, அல்லாஹ்வை நீங்கள் வணங்குவதும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பெறுவதும் மிக்க மன உறுதியோடு ஓர்மையோடு நீங்கள் அவனை வணங்கி அவனிடத்தில் நெருங்கி நீங்கள் கேளுங்கள். அது எண்ணத்தின் பிரதிபலன்களால் மிக ஆதரவு மிக்க துவாவாக நெருங்குதலாக இருக்கும் என்று அறிவிக்கிறான். ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் நெருங்கும் போது அல்லாஹ் நம்மை என்ன செய்தான், நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் நெருங்கி அவனிடத்தில் நாம் தெளிவு பெற்று அவனிடத்தில் கேட்டு பெறுவதற்குண்டான சாரம்சங்களை ஹுஸ்னுல் ஹுல்கை கொண்டு தவக்கல் அவன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையுடன் அவன் தெரிந்த அமல்களை சரியாக முறையாக அவன் செய்வானேயானால் அவன் மிக சிறந்தவனாக இருப்பான். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது வதாயிஃபத்துன் கத் அஹம்மத் அன்ஃபுஸஹும் பி யதுன்னூன பில்லா, ஒரு கூட்டத்தினர்கள் கவலையோடு அல்லாஹுவை சிந்திக்காமல் சந்தேகத்தை கொண்டு அந்த மக்கள் தங்களுடைய நஃப்ஸிலே ஓட்டிக்கொண்டு ஹக்கு அல்லாத விஷயத்தில் சிந்திப்பார்களேயானால் லன்னுல் ஜாஹிலியா, இது அறிவியினர்களுடைய எண்ணம் என்று குறிப்பிடுறான்.
லான்னீன பில்லாஹி லன்னசௌ தாயிரத்த சௌ. வேறொரு ஆயத்தை சொல்கிறான், கெட்ட எண்ணத்தோடு அல்லாவை சிந்திக்கக்கூடாது, நல்ல எண்ணத்தோடு தான் அல்லாவை கொண்டும் ரசூலை கொண்டும் மன உறுதிமிக்க வலிமையோடும் நாம் சிந்திக்கணும். நல் எண்ணங்களோடு அல்லாஹ் ரசூலின் பக்கம் நெருங்குவதற்குண்டான ஆயத்தங்களை நாம் ரெடி பண்ணி செய்து நாம் நெருங்கி அவனை அஞ்சி கேட்போமேயானால் நம்முடைய துஆ, நம்முடைய வணக்கம் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கிறாங்க, லா யமூதுன்ன அஹதுக்கும், உங்களில் யாரும் இல்லா வஹுவ முஹ்சினுன் லன்ன பில்லா, அல்லாஹுவின் மீது பரிபூர்ணமான நல் எண்ணம் இல்லாமல் மரணிக்க வேண்டாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அல்லாஹ் நமக்கு அருள் பாலிக்கணும். உங்களில் யாரும் அல்லாஹுவின் மீது ரசூலின் மீது நம்பிக்கை இல்லாமல் நல் எண்ணம் இல்லாமல் அல்லாஹ் நம்மை மீட்டி பல்வேறான கேள்விகள் கேட்டு நமக்கு பதிலளிப்பான், நாம் செய்ததை அவன் எடுத்து காண்பிப்பான் என்று அழகான நம்பிக்கை எண்ணம் இல்லாமல் உங்களில் யாரும் மரணிக்க வேண்டாம். அப்படி மரணித்தால் அங்கு கேள்விக்குறிதான் இருக்கும். உங்களுக்குள்ள பதிலை நீங்கள் தயார் செய்து அல்லாஹ்விடத்தில் ஒன்றும் நீங்கள் செய்ய முடியாது. ஃபல் யதுன்னு பி மாஷா, அல்லாஹ் என்ன நாடுறானோ அதுதான் நம்ம எண்ணத்தில் வரும். அந்த எண்ணத்தை அல்லாவுக்காக ரசூலுக்காக நாம் மாற்றி அமைத்து நல்லதின் பக்கம் நாம் கொண்டு செலுத்துவோமேயானால் அது சாலச் சிறந்த எண்ணமாகும். இஸ்லாம் எல்லா துறையிலேயும், இஸ்லாமிய மார்க்கம் எல்லா வழிகளிலேயும், இஸ்லாமிய அமல்கள் எல்லா செயல்பாடிலும் மிக உயர்ந்த கவனத்தை மனிதனுக்கு செலுத்தி அவனுடைய கடமைகளில் கண்ணும் கருத்துமாக இருக்க வைக்கின்றது. அப்படி இல்லையானால் மதா உத்துன்யா குரூர், இந்த உலகமும் உலகத்தின் சுகண்டிகளும் உங்களை ஏமாற்றிவிடும். அப்படி ஏமாந்து விட்டால் உங்களுடைய எண்ணத்தில் அல்லாஹ்வினுடைய பிரதிபலன், மாணவியினுடைய வழிமுறைகள் அங்கே தகர்க்கப்பட்டுவிடும். ஷைத்தானுடைய கோட்டை கூடிவிடும், ஷைத்தானுடைய சேஷ்டை அதிகப்படுத்திவிடும். அதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க அல்லாஹ்வின் மீது நாம் நல் எண்ணம் உடைய மக்களாக நாம் இருக்கணும்.
ஏன்னு சொன்னால் எந்த நேரத்திலும் ஷைத்தான் நம்மை ஏமாற்றும்படியான ஒரு வாழ்வை நமக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். உலகத்தில் ஹுப்பு துன்யா ஜீனத்துன் வ தஃபாஃபுருன், எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் அலங்காரத்தையும் அழகையும் மனிதர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பான் ஷைத்தான். அதில் இப்போ நவீனமாக புது யுக்தி உலகமாக மாறிவிட்டது என்று மக்கள் நினைக்கிறாங்க. இல்லை, கியாமத்து நாளுடைய அமளிகளின் சேஷ்டைகளின் கியாமத்து நாளுடைய கோரப்படியின் அடையாளங்கள் தான் இன்றைக்கு அதிகமாக மிகுந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் நினைப்பதெல்லாம் வாழ்வல்ல, வாழ்வால் மனிதன் சிறந்து விடலாம் என்று நினைப்பது நிர்மூலத்தனமான வாழ்வு என்பதை உணர்வதுதான் தவக்கலின் முதல் படி. அல்லாஹ் காட்டி கொடுத்தார். சில பேர் சொல்லுவாங்க, ஓல்டு மார்க்குங்க இஸ்லாம், இஸ்லாத்தில் சொன்ன சட்டங்கள்லாம் ஓல்டுங்க. ஆமாம், இருபது தலைமுறைக்கு முண்டான ஓல்டு தானே உங்களுக்கு குண்டி துவாரம். ஆண்மை பெண்மை, திருமணம், சாப்பிடுதல், மோடுதல், பேணுதல், இருபது தலைமுறை இருபது நூற்றாண்டுக்கு முன்னால் உள்ளதுதான் இன்றும். அது ஓல்டு இல்லையா? Old you are gold. அந்த ஓல்டு என்பதுதான் இன்றைக்கு கோல்டாக இருக்கு. மண்ணுகள் எல்லாம் இன்னைக்கு விலை போய் கொண்டிருக்கு. தங்கன்றான், சும்மா சாதா ஒரு கிராம் ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. நூறு ரூபாய்க்கு வித்த பொழுது ஒருவரும் வாங்க நாதி இல்லை, பொருள் இல்லை. இன்றைக்கு அதே நூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு கிராம் அட்லீஸ்ட் ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. அன்றைக்கு நூறு ரூபாய் இல்லாத மக்களிடத்தில் இன்றைக்கு ஐம்பது நூறு ஐம்பதினாயிரம் ரூபாய் எப்படி கிடைக்கிறது? இது ஒரு வீக்னஸ். என்னுயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, கோமணம் கட்ட விதி இல்லாதவர்களும் செருப்பின் வார் அருந்தால் தைப்பதற்கு பைசா இல்லாதவர்களும் பிரமாண்டமான கோட்டை கொத்தாளங்களை கட்டி குடியிருந்து அதிகாரியாக மாறுவார்கள், அதிகார தருணையில் இருப்பார்கள். அநியாயக்காரர்கள் அரசர்களாக இருப்பார்கள். ஃபோர்ஜரி, கொலை, கொள்ளை, ஜினா ஃபனா செய்யக்கூடியவர்கள் அதிகாரிகளாக இருப்பார்கள். அதிகமான பெண்கள் ஆண்களாக சிகை அலங்காரங்கள் செய்வார்கள். ஆண்கள் பெண்களை போன்றும் பெண்கள் ஆண்களை போன்றும் வேடமிட்டு திரிவார்கள். இன்னைக்கு ஒரு டவுசர் எழுபதினாயிரம் ரூபான்றான், நினச்சி பார்க்க முடியல. என்னடான்னு கேட்டால் கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்கு, அதுதாங்க அந்த டைசர் எழுபதினாயிரம் ரூபான்றான்.
ஒரு காலத்தில் கிழிந்தால் அதை தைப்பது ஊசியை வைத்து தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு டவுசர் பட்டன்களையும் கிழிந்த உடைகளையும் தைத்து கொடுப்பதை நாம் பார்த்து அணிந்திருக்கின்றோம் நமது வாழ்வில். ஆனால் இன்றைய வாழ்வில் ஒரு தலைமுறை கூட இல்லை, ஒரு ஐம்பது ஆண்டுகள் கூட இல்லை, கிழிந்ததை பேசனாக மாற்றி பேசனை கிழிந்ததாக மாற்றக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு வந்திருக்கின்றது என்று சொன்னால் கதை காமத் கியாமத் கியாமத் நம்மை நெருங்கி கொண்டே இருக்கின்றது. அந்த நாளின் அமளிகள் தான் மாற்று நிலைகளில் வருது. மழை பெய்யும், விவசாயம் இருக்காது. விவசாயம் இருக்கும், மழை இருக்காது. இயற்கை இருக்காது, செயற்கையாக மாறும். இயற்கையில குழந்தை உண்டாகாது, செயற்கையில டெஸ்ட் பூமி மேலே அப்படி குழந்தைகள் வரும். ஆடு மாடு மிருகங்களை உறவு கொண்டு பிள்ளை வைப்பார்கள். பிள்ளைண்டாக்க என்ன? ஆடு மாடு மிருகங்களையே பெண்களை போன்ற ஆண்களும் ஆண்களை போன்ற பெண்களும் உறவு கொள்வார்கள். எத்தனை பேரை பார்க்குறோம், எத்தனை குடும்பத்தில் நாயை வச்சு படுத்து நக்க வச்சு புள்ள விற்றுக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் காப்பாற்றணும். அதே போன்று எத்தனையோ நாமுருதா ஆண்கள் மிருகங்களிடத்தை உறவு கொள்கிறாங்க. சில ஆடுக்கு மனிதனை போன்று, சில மிருகத்துக்கு பெண்களை போன்று, பெண்களுக்கு வேறு விதமாக, இப்படி பல்வேறான நிலைகள். நாயை நக்க விட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சுருக்கமாக கேவலமான ஒரு நிலை. இது பேசுறதுக்கே சங்கட்டமாக இருக்குது. இருந்தாலும் கியாமத்து நாளுடைய அறிகுறிகளில் இதுவும் ஒன்றாக இன்னைக்கு இருக்கு. ஒரு கிராமத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் கல் மாறி மழை வருதுன்னு நம்ம குர்ஆன்ல வந்து அதன் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதை பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு ஒரு கிராமத்தை பிரமாண்டமான கற்கள் ராவுல வீசப்படுது, ஏழு மணிக்கு மேலே மூணு மணிக்கு வரைக்கும் என்று நியூஸுகளில் சொல்லப்படுது. ஒரு கிராமத்தில் அந்த ஊர் மக்கள் காலி பண்ணுவதாக சொல்கிறாங்க. அப்போ என்ன காரணம்? அன்று நடந்தது இன்றும் இன்னைக்கு தெரியுது. அல்லாஹ் காமிக்கிறான். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை பேணக்கூடியவர்கள் இன்றைக்கு நாம் எத்தனை நபர்கள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கோம். குர்ஆனுடைய சம்பவங்கள் எல்லாம் வெறுமனையாக ஆக்கப்படுவதில்லை. குர்ஆனின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்களும் இஸ்லாமியர்களை நிறைந்தவர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பாங்கு சொன்னால் பள்ளிக்கு வருவதில்லை, குர்ஆன் ஓதுவதில்லை, சலவாத் சொல்வதில்லை, திக்ரு ஃபிக்ருகள் ஞாபகங்கள், தஸ்பீ திக்ரு திக்ருகள் ஓதுவதில்லை. ஆக இப்படியாக பல்வேறான குழப்பங்களை செய்து வருகின்ற சமூகத்திலே தான் அல்லாஹ் விழிப்புணர்வுக்காக குர்ஆனிலும் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலும் ஹதீஸே குதுசியிலும் பல்வேறான சம்பவங்களை நமக்கு சுட்டி காண்பித்து கொண்டிருக்காங்க. நாம் அல்லாஹுவின் மீது நன்னம்பிக்கையுடையவர்களாக நம்முடைய எண்ணத்தில் வைக்கணும். எத்தனையோ முஸ்லிம்கள் மாற்று மத வணக்க வழிபாடுகளின்படி வாழ்கிறாங்க. எத்தனையோ முஸ்லிம் தாய்மார்கள் பாய்மார்கள் தகாத வணக்கங்களிலே செலவு செய்கிறாங்க, தகாத வாழ்விலே செலவு செய்கிறாங்க. சாராயம், குடி, போதை போன்ற பொருள்களிலே ஈடுபடுறாங்க. உண்மையிலே இவங்க ஈடுபடுறாங்களா, ஈடுபடுத்தப்படுறாங்களா அல்லாவுக்கு தான் தெரியும். இஸ்லாம் தெளிவாக சொல்லிருச்சு, முஸ்லிம் என்று சொன்னால் யார்? அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. நாவாலும் கரத்தாலும் ஒரு முஸ்லிம் யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டான். இஸ்லாமிய ஷரியத் என்ன? வஜித்தினா பின் நவாஹிஹி, ஏவலை எடுத்து விளக்கலை விடுவது, விளக்கலை தொடுவது அல்ல விடுவது, ஏவலை எடுப்பது. அல்லாஹ் சொன்ன ரசூல் சொன்னதை காட்டி தந்ததை எடுப்பது, அல்லாஹ் ரசூல் தடுத்ததை விடுவது. இதுதான் ஹராம் ஹலால் பேணுதல். ஹராம் என்றால் அல்லாஹ் தடுத்தது, ஹலால் என்றால் அல்லாஹ் நமக்கு அனுமதி கொடுத்தது. ஆனால் இன்றைக்கு அதிகமான குடும்பங்கள் ஹலால்ண்டாவே அலர்ஜியாக இருக்குது, ஹராமுண்டாவே ரொம்ப சந்தோஷமாக ஹாயாக வாழ்கிறாங்க. ஏய் ஹவாரிக்குண்ட மாதிரி. அது இப்போ தெரியாது. காட்டில் ஒரு மனிதன் தன்னந்தனியாகும் போது கீறி கிழிக்கின்ற சிங்கம், புலி, கரடி, யானை ஜந்துகளுக்கு மத்தியிலே மாட்டிக்கொண்டால் அவனுடைய துடிப்பு எப்படி இருக்குமோ அது போன்றுதான் கத காமத்து சக்கராத். ஒரு மனிதனுக்கு சக்கராத்து வந்து விடுமையானால், அந்த இறுதி நிலை வந்து விடுமையானால், எல்லாம் உலகங்கள் பூரா மாற்றி அமைக்கப்பட்ட அவனுக்கு மாற்றமாக மாலை கண்ணை போன்று விழிந்தால் தெரிந்துவிடும் என்ற நிலை வறுமையானால்தான் ஆண் பெண் மனிதர்கள் உணர்வார்கள், யா வைலா அப்சூஸ், அங்கு எதுவும் பிரயோஜனம் தராது. திடுக்கிடும் கொடூர பொடியும் நிமிடமும் நாளும் மரணத்தின் நேரமும் நொடியும் நம்மளை வந்து அடையும் முன் நம்மை நாம் உஷார்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியமாக இருக்கும். இன்னைக்கு பொல பொலண்டு புழக்கலாம் பயான், பொல பொலண்டு கிதாபுகளை காமிக்கலாம், முன்னாலையும் பின்னாலையும் சுற்றி நம்மளை சுற்றி அடுக்கிட்டு போட்டா எடுத்து போஸ் கொடுத்து பேசலாம். அதனால் எத்தகைய பிரயோஜனமும் இல்லை. ஒரு சந்தையில் சொரக்காவும் ஆடும் மாடும் மானும் கரிகளும் தொங்கிக் கொண்டிருக்கு. அதில் என்ன பிரயோஜனம்?
மனிதர்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் ஆண் பெண், ஒரு இஸ்லாத்தின் ஆண் பெண் சிசு சீர்கல்வியை அத்தியாவசியமாக தெரிந்து, தெரிந்ததை தெளிந்து, தெரிந்ததை அமல் செய்வது அவசியமல்லையா? இன்னைக்கு எத்தனையோ பயான்கள் வந்துருச்சு. யூடியூப்பர்கள்ன்றான், யூடியூப்புன்றான், எத்தனையோ ஆலிம்கள், ஷரியத்துடைய ஆலிம்கள், இது இல்லாமல் எத்தனையோ குழப்பவாதிகளான ஆண்கள் பெண்கள், இது இல்லாமல் எத்தனையோ பேர் இந்த நிலைகளை எடுத்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழல்கள். ஆனால் மக்கள் நாம் அடைகின்ற நிலை என்ன? இட்லினா எல்லா வீட்லையும் சொல்கிறாங்க, தோசைன்னா எல்லா வீட்லையும் சொல்கிறாங்க, ரொட்டினா ஹோட்டலில் முதற்கொண்டு சொல்கிறாங்க. அதனால் எமக்கு என்ன பெனிஃபிட்? அதனுடைய ஃபண்டமெண்டல் மூலம் யாருக்கு பிரயோஜனம்? இதை நன்றல்லவா உணர வேண்டும். அல்லாஹ்வை பற்றி உண்டான, ரசூலை பற்றி உண்டான நல் அபிப்பிராயங்கள் நமக்கு இருக்கணும் உள்ளத்தில். இன்ன அஹ்சன லன்னி, எண்ணங்களிலே மிக மிக நல்லவான எண்ணம். யூசினு லன்னமா இசானில் அமல், அவனுடைய எண்ணத்தில் நல் அமல்களை, செயல் திறன்களை கொண்டு வரும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை, அல்லாஹ்வுடைய இத்துக்கும் மினன் நீரானை, அல்லாஹ்வுடைய தஜல்லியத்தை எதிர்நோக்கியவனாக ஒரு முஸ்லிம், ஒரு முஸ்லிமா, ஒரு மூமின், ஒரு மூமினாத் இருக்கணும். என் உயிர் தா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு முன்னால் மக்காவில் வாழும் காலகட்டத்தில் குர்ஆன் இறங்கும் போதெல்லாம் யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹன்னாஸ் என்று பொதுவாக இறங்குச்சு, மக்களே மக்களே மக்களே. ஆனால் இந்த மக்காவின் ஹிஜ்ரத்து மதீனாவிற்கு சென்றபோது அந்த இடத்தை யா அய்யுஹல்லதீன ஆமனு குருல்லா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ர், எல்லாம் ஈமான் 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 அப்படித்தான் இறங்குச்சு. மக்காவில் நாஸ் என்றும் மதீனாவில் மோமின் என்றும் இறங்குச்சு. காரணம் என்ன? மக்காவில் அமல் செய்யும் இடம், மதீனாவில் அமல் செய்ததற்குரிய கூலியை பெற்று நிம்மதியாக வாழும் இடம். இதை மனித சமுதாயம் உணரணுமா இல்லையா? ஏன் உணர மறுக்குது? அல்லாஹ்விடத்தை நெருங்கி ரசூலிடத்திலே நெருங்கி நாம் வெற்றி பெறுவது எப்படி? வேதா சாலக இபாதி, நபியே என்னுடைய நல்லடியார்களிடத்தை கேட்குறாங்க, அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தாவத்த தாஇ இதா தஆன். நான் அவங்கள நெருங்கியிருக்கேன், அவங்கள எங்களை நெருங்கி இருக்காங்க, என்னைய அவர்கள் அழைத்தால் நான் பதில் சொல்வேன். ஃபல் யஸ்தஜீபூலி, நான் பதில் சொல்வேன். வலியூமினூபி, என்னை கொண்டு நன்னம்பிக்கை கொண்டு நல்லெண்ணம் கொண்ட மக்கள், லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் என்னோடு இருப்பார்கள், நேரான வழியை நான் அவங்களுக்கு காமிப்பேன்ட்டான்ல. எவ்வளோ தெளிவான ஆயாத். இதற்கு பிறகும் இந்த சமூகம் பின்னோக்கி செல்லுமையானால் அது மடத்தனத்தின் காரணமாக அகம்பாவம் வேறு இருக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள். அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பி, ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் நெருங்கி இருப்பது வஹுவ சாஜிதன் ஃபக்ஸிரு துஆ, அல்லாஹ்விற்கு அதிகமாக சுஜூது செய்து துஆவை பெறக்கூடியவனாக இருப்பான் நல்லடியான். வ இன் தகர்ரப இலா பிஷிப்ரின் தகர்ரப்து இலைஹி திராஅன், ஒரு முழம் என்கிட்ட ஒரு ஒரு ஜான் ஒரு மனிதன் என்கிட்ட வந்தால் அவன்கிட்ட ஒரு முழம் நான் வர்றேன்றான் அல்லாஹ். வ இன் தகர்ரப லி இலா திராஅன், ஒரு முழம் ஒருத்தன் வந்தால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி, நிறைய ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், தௌபா ஓதுங்க நிறைய. வ இன் தகர்ரப இலா திராஅன், ஒரு முழம் என்னிடத்தை ஒருத்தன் வந்தால் தகர்ரப்து இலைஹி பா, ஒரு பாகம் நான் வருவேன், பல முழம். வ இன் ஆத்தானி எம்சி, ஒரு அப்து என்னிடத்தில் நடந்து வந்தால் தைத்தஹு ஹர்வலா, நான் உடனே ஒடியாருவேன், திடு திடு திடுன்னு ஒடியாருவேன்ட்டான்ல. அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா மாஷா அல்லாஹ். லாக் லாக் சுக்கு. நாம் சிந்திக்கணும். ஒரு ஜான் வந்தால் ஒரு முழம் வர்றான், ஒரு முழம் வந்தால் ஒரு பாகம் வர்றான், ஒரு பாகம் வந்தால் பல பாகம் வர்றான். நாம் மெதுவாக நடந்து போனால் அல்லாஹ் ஒடியாடுறான் நம்மளை பார்த்து, அபதி அபதி அபதின்னு ஒடியாடுறான். நாம் அல்லாஹ்வை நினைப்பதை விட நூறு மடங்கு அல்லாஹ் நம்மளை நினைக்கிறான். அல்லாஹ் நம்மளை நினைக்கும் போது ரசூலுல்லாஹ் நினைக்காம இருப்பாங்களா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனித சமூகத்தில் மாண்புகளை அடைவதற்குண்டான அந்த வாழ்வை நாம் தயார் செய்து கொள்ளணும். எண்ணத்தால் நாம் நம்மை பரிசுத்தப்படுத்தும் போதுதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினுடைய பேரருள் நம்மை சொரிந்ததாக, நம்மை அடைய வளைத்ததாக இருக்கும் என்பதை உணர்வதுதான் மனித எண்ணங்களில் மிக மேலான எண்ணம்.
அதனால் நம்முடைய எண்ணத்தை நாம் களங்கமற்றதாக பரிசுத்தமானதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். படைப்பினங்களின் மீதோ படைத்தவனின் மீதோ படைத்தவன் நமக்கு அனுப்பிய மாநபியின் நேரான வழிகாட்டுதலின் மீதோ கிஞ்சிற்றும் நமக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் நாம் ஆய்வை சிந்தித்து ஆய்வுக்குரிய நிலைகளை எத்தனித்து குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் சட்ட ஷரியத்தின் நிபுணத்துவத்தை நாம் நம்முடைய எண்ணங்களால் நிரப்பி அதனுடைய பேரொளியால் நம்மிடத்தில் இருக்கின்ற விஷக்கிருமிகளான எண்ணங்களை, தீய புத்திகளை, தீய குறுக்கு செயல்பாடுகளை களைந்து நாம் உண்மை நீதியாய் செயல்படுவதற்குண்டான ஆயுதத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். நம்முடைய அனைத்து துறைகளிலே உண்டான பாவங்களை அல்லாஹ் நம்மை மன்னித்து நேர்மை நிதி உடைய மக்களாக ஆக்குவதுடன் அவனிடத்தில் எல்லாம் கேட்டு பெற்று நாம் அல்லாஹ்விடத்தில் நடந்து வேகமாக செல்லும்போது ஓடியாந்த நம்மளை அடைந்து கொள்கின்றானே, அந்த பதவியிலே நாம் ஓடி அவனை அடையும் போது நம்மை அவன் அடைந்து விட்டதாக நாம் அவனை இறுக்கி இரு கைகளாலும் கோர்த்து அல்லாஹ் ரசூலை அடைய வளைத்து வெற்றி பெறுவோம். உஸ்து ரப்புல் காபா. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வ சித்திகீன வ ஷுஹதாஇ வ சாலிஹீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.